தங்காங்க பண்ணி மேல சண்டை இல்லையா, சண்டை இல்லையா? தங்காங்க பல உருவி நாங்கள் வந்தோம், நாங்கள் வந்தோம். சண்டை இல்லையா? தங்கமிட்டு பன்றி போருக்குத்தானே வந்திருக்கிறோம். ஆனா தங்கம்மே, தங்கம் எங்களுக்கு வாழ்க்கை வாரங்கோடம்மா. அப்படி என்று அண்ணமார் சாமிகள் உலகத்தாரங்களைத்தானே திரட்டு பன்றையத்தானே குத்தி பல ஊரான நாளை போட்டு உலகண்ட எம்பெருமான் மாயவரே அண்ணமார் சாமிகளுக்குத்தானே வயது பதினாறு வாலிபங்கள் தொண்ணூறு அந்த வீரமலை காத்தோடுதானே முடிய போகிறது என்று மாயவராகப்பட்டவர்தானே. அந்த வாழக்கண்ட அங்க மல்லிகை போற போ போ போற சார். அந்த தோழக்கண்ட எங்க சுருளிக போக மாயவர் போட்டானம்பாலே இந்த புறப்படு தந்தையா.
சாமிகளை படையில வரக்கூடிய கட்டமங்க. இந்த நேரத்துல செருப்பாரா தொட்டிருந்தா செருப்பை கட்டி விட்டுருங்க. கைதட்ட தெரிஞ்சவன் கைதட்டுங்க. சீக்க போட தெரிஞ்ச சிக்க போடுங்க. அண்ணன்மார் சாமிகளுக்குத்தானே வயது பதினாறு வாலிபங்கள் தன்னோடு அந்த வீரமலை காட்டோடு தானே முடிய போகிறது என்று உலகளாண்ட எம்பெருமான் மாயவரே அண்ணன்மார் சாமிகிட்டே நேருக்கு நேராக போர் செய்ய பயந்து எங்க மாயவர் தானே ஏ எங்க மறைமுகமா தான் இருந்து மாயவர் போட்டாரம் படுத்து அந்த அம்பு வருகிறடா எங்க அண்ணன் மகன். அப்படி அம்மா வரும்போது கோடகிரி சங்கரனுடைய தலப்பா நூலையோட சுயந்திர சங்கரப்புக்கும் போது என் கோடகிரி சங்கருக்குத்தானே அந்த சம்பராமேடி எல்லாம்
மட்டும் போனா
போடு சார், போ போ போடு.
எல்லாம் வழிபட்டு போயாச்சு. பட்டத்துக்கு வண்ணாமலை சாமி இடத்துலதானே ஓடி ஒடியாங்க. ஐயோ அண்ணா, நீங்க போய்த்தான் நாட்டை கட்டி நல்ல அரசு ஊரை கட்டித்தான் உத்தரவு புரிந்து பாருங்கள். பல்லாயிரக்கணக்கான போர்களை கண்டித்த போதுதான் அச்சம்பரம் மேனியெல்லாம் அச்சம்பட்டு போய்விட்டது என்று என் கோடகரை சங்கர்தான். அடைஞ்சாரா.